வணக்கம், நான் உங்கள் Tamil Maruthuvatchi. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது காலில் கையிலலாம் ஊறல் புண்ணு இருக்கும். அந்த ஊறல் புண் சரியாகிறதுக்காக நான் ஒரு மருத்துவம் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா, அதாவது உடம்புல கால் கைகளில் ஊறல் புண்ணு இருக்கும். அது என்னென்னா, அதாவது நிறையா இனிப்பு வகைகள் சாப்பிட்றதுனாலையும், இல்லைன்னா அலர்ஜிகள்னாலையும், சில ஒவ்வாமை காரண காரணமாகவும், இல்லைன்னா பிறர்கிட்ட இருந்து, அதாவது அந்த புண்ணு வந்து பிறர்கிட்ட இருந்தும் பரவறதுக்கு நிறைய வாய்ப்புகள். அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, இந்த இந்த புண்ணு மட்டும்தான், ஊறல் புண்ணு மட்டும் சில பேர்கிட்ட தொத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதோட தண்ணி வந்து இன்னொரு பக்கம் பட்டுச்சுன்னா அது வந்து இன்னொரு புண்ணு, அந்த தண்ணி பட்ட இடத்துல இன்னொரு புண்ணு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஊறல் புண்ணு பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க எல்லாருமே. ரொம்ப அரிப்பு ஏற்படும். அந்த அந்த அரிச்ச இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி மாதிரி வடியும். அந்த தண்ணி வந்து பட்டு நம்ம அந்த கையில் சொரிஞ்சிட்டு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ஸ்கின்ல நான் பட்டோம்னா மறுபடியும் அந்த இடத்துல ஒரு புண்ணு வரும். பார்க்குறக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அவங்களுக்கே ரொம்ப செல்ஃபாக வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கால் கைகளில் தான் ரொம்ப இது ஊறல் புண்ணு வந்து அதிகமாக இருக்கும். முக்கியமாக கால்களில் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு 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 ஸ்வீட்டு வந்து சாப்பிடவே முடியாது. ஒரு சர்க்கரை நிறைந்த பொருட்கள் சாப்பிட்டாங்கன்னா உடனே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அரிப்பு ஏற்பட்டு அதை சொரிஞ்சு அவங்களுக்கு இது பண்ணாதான் அந்த மாதிரி ஒரு திருப்தியே அடையும். அந்த மாதிரி ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இந்த நோய் பார்த்திங்கன்னா இது இப்போ மட்டும் கிடையாது, அந்த காலத்துலேருந்தே இந்த skinallergy நோய், அதாவது இந்த ஊறல் புண் வந்து நிறையா பேர்னால அவஸ்தைப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக அதாவது எங்களுடைய பா பாட்டி, எங்களுடைய முன்னோர்கள் வந்து இந்த ஒரு வைத்தியத்தை தான் சில பேருக்கு வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அந்த வைத்தியத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதுக்கே தேவைப்படும் இலை வந்து பார்த்திங்கன்னா எருக்கலாம் செடி சொல்லுவாங்க. நான் இப்போ வீடியோவில் காட்டிருக்கேன் பார்த்திங்களா, இதுதான் வந்து எருக்கலாம் செடி. இது வந்து நீங்கள் தேடி அலைய வேண்டாம், ரோட்டு ஓரத்துலேயே நிறையா இருக்கும், காடுகள் சைடில் நிறையா இருக்கும், இது கிராமத்தில் நிறையா இருக்கும், சிட்டி சைடில் கூட நான் நிறையா பார்த்துருக்கேங்க. இது சும்மா அந்த வேலியில் விளையிற ஒரு செடி தான். அதனால் நீங்கள் தேடி அலையிறதுக்கு தேவையில்லை. இது கொஞ்சம் விஷத்தன்மை வாய்ந்தது தான். ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்ததுங்க. அதனால் இதை கொஞ்சம் நம்ம பார்த்து பக்குவமாக தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணணும். அதாவது இந்த இலையை பறிக்கிறது கூட கொஞ்சம் நம்ம பாதுகாப்பாக தாங்க பறிக்கணும். இவர் பார்த்திங்கன்னா வெறும் கையில் பறிச்சிருக்கிறாரு. நீங்கள் அந்த மாதிரி பறிக்காதீங்க. ஒரு க்ளவுஸ் போ அதாவது கையில் க்ளவுஸ் போட்டுக்குங்க. இல்லைன்னா கவர் இருக்குமில்ல, மழை காகிதம் இருக்குல்ல, அதை நீங்கள் க கையில் போட்டுக்கிட்டு இந்த இலையை நீங்கள் ஒரு கவருக்குள்ளே சேகரிச்சுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணாத பவுல் இல்லைன்னா தேங்காய் தொட்டி கூட எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு போய் அந்த இலையை பிச்சிங்கன்னா பால் வரும். அது கொஞ்சம் ஒவ்வொரு அதை ஒவ்வொரு இலையும் நீங்கள் பிச்சு பார்த்திங்கன்னா பால் வரும். அந்த பால் எல்லாமே நீங்கள் சேகரிச்சுட்டு வாங்க. இந்த சேகரிச்சுட்டு வந்த பாலை வந்து நீங்கள் வெறும் கையில் தடவாதீங்க. ஏன்னா அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அது வந்து பரவுற வியா பரவுற புண்ணுன்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு பேப்பர் இல்லைன்னா க்ளவுஸ் போட்டு அந்த பாலை எடுத்து எங்கெங்கெல்லாம் புண்ணு இருக்கோ அங்கெல்லாம் தடவி விட்டு பாருங்கள். இல்லை நீங்கள் டேரெக்டாகவே அந்த இலையை பிச்சு பால் வந்து அந்த புண்ணு எங்கே காலில் கையில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து நல்லா அந்த இடத்துல வந்து தேய்ச்சி விடுங்க.
கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த பிப்பெல்லாம் நிற்க ஆரம்பிச்சிடும். அந்த ரணம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். எவ்வளவு தாங்க முடியாத வலி கூட இந்த அதாவது பிப்பான பிப் பிச்ச இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் பட்ட உடனேயே கொஞ்சம் வந்து குறைவாக ஆரம்பிச்சிடும். அப்போவே அந்த புண்ணு வந்து ஆறுறதற்கு அது ஆறுவதற்கு ரெடி ஆயிடுச்சின்னு அர்த்தம். ஓகேங்களா? இது வந்து ஊறல் புண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, சர்க்கரை நோயாளிகளுக்கும் ஏதோ ஒன்று அடிபட்டுச்சுன்னா புண்ணாயிரும். அந்த புண்ணு வந்து ஆறுறதுக்கு ரொம்ப நாட்கள் எடுத்துக்கும். அது அது அந்த புண்ணுக்கும் பார்த்திங்கன்னா இந்த எருக்கலாம் இலையோட பாலை வந்து வச்சிங்கன்னா அது உடனே காயறக்கும் நிறையா வழிகள் இருக்குது. அதாவது இது வந்து ஒரு மருத்துவம் வந்து நம் முன்னோர்கள் வந்து எதுக்கு நமக்கு சொல்லியிருக்காங்கன்னா, அந்த காலத்தில் வயல்வெளிகள் இல்லைன்னா காடு சைடு போகும்போது திடீர்னு அடிபட்டுருச்சு இல்லைன்னா முள் குத்திருச்சுன்னா உடனே அவங்க எருக்கலாம் தலையில் இருக்கிற பாலை தான் உடனே வைப்பாங்களாமா. அந்த மாதிரி நமக்கு முன்னோர்கள் நிறையா மருத்துவங்கள் வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நம்ம தான் அதை பயன்படுத்தாமல் இருக்கிறோம். அந்த மருத்துவ குணங்கள் உள்ள செடிகளும் ரோட்டு மேலேயே இருக்குது, அது நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் நிறைந்த செடிகளை நம்ம பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல் நிறைய எங்கள் எங்களோட சேனலில் இருக்குது. அதனால் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.